அடுத்த திருமணத்துக்கு தயாரான தனுஷ், பாலிவுட் சினிமா வட்டாரங்கள் பேச்சு. மிருனாள் தாகூருடன் காதலா, வெளிவரும் கிசு கிசு தகவல்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
இப்போ கொஞ்ச காலமாவே தனுஷ் அவர்கள் படத்துல நடிச்சு அதன் மூலமா மக்கள் மத்தியில பேசுனதை விட பல கிசுகிசுகள்லையும், அது முக்கியமா சினிமா நடிகர் நடிகைகள் விவகாரத்து விஷயத்துல இவரை பத்தி விவரமா பேசியும் தான் அதிகமா மக்கள் கேட்டிருப்பாங்க. சரி, அப்படி இருக்க இப்ப அடுத்த ஒரு கிசுகிசுல வந்து நடிகர் தனுஷ் அவர்கள் மாட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பாலிவுட் நடிகையோட இவர் வந்து டேட்டிங் போயிட்டு இருக்காரு. சரி, இப்ப எதுக்காக டேட்டிங்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே வந்து மேரேஜ் பண்ணி அந்த விவாகரத்து ஆகி அந்த ஒரு கஷ்டத்துல இருந்து வெளியே வரணும்னு சொல்லி இப்ப அடுத்த மேரேஜ் ரெடி ஆயிட்டாரு. அதுக்கு ஒரு அடித்தளமா தான் இந்த டேட்டிங் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பல கிசுகிசுகள் வருது. சரி, அது என்ன என்ன விஷயம் தான் வந்து இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போறோம். நடிகர் தனுஷ் அவர்கள் இவருக்கு டூ தௌசண்ட் ஃபோர்ல வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களோட மேரேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் இவங்களுக்குள்ள வந்த கருத்து வேறுபாடு காரணமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து டிவோர்ஸும் ஆயிடுச்சு. இவங்களுக்கு லிங்கா யாத்ரா அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்களுக்கு வந்து முறையாக விவாகரத்து நடந்தாலும் இவங்க பசங்க சார்ந்த ஃபங்க்ஷன்லயோ இல்லை ஈவெண்ட்லயோ இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அது சார்ந்த போட்டோஸ் கூட இன்ஸ்டாகிராம்ல வந்து வைரல் ஆகியிருக்கும், அதை நீங்க பார்த்துருப்பீங்க. சரி, இவருக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்படி ஒரு பிரச்சனை மட்டும் தான் இருக்கான்னு கேட்டா அதுதான் கிடையாது. இவர் வந்து யாருக்கு டைவர்ஸ் ஆனாலும் இவர் பேர் வந்து கண்டிப்பா வந்து அடிப்படுதுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சினிமா துறை சார்ந்த நடிகர் நடிகைகள் டைவர்ஸ் விஷயத்துல வந்து இவர் பேர் வந்து அடிக்கடி அடிபட்டு தான் இருக்கு. அதுல முக்கியமா சொல்ல போனா ரவி மோகன், ஆர்த்தி ரவி இவங்களோட டைவர்ஸ் கேஸ்ல வந்து இவர் தான் வந்து முக்கிய காரணமே. இவர் வந்து அவங்க லைஃப்ல போனதுக்கு அப்புறம் தான் இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் வருது அப்படின்னு போன்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடுத்ததா நயன்தாரா அவர்கள் வந்து ஒரு ஆவணப்படத்தை எடுத்தாங்க. அந்த ஆவணப்படத்துக்கு வந்து எங்கிட்ட பர்மிஷனே கேட்கல, என்னை கேட்காமே என்னோட பட காட்சிகளை வந்து அதில் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லி இவர் கேஸ் போட, அதுக்கு நயன்தாரா பதில் கேஸ் போட, அந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி தனுஷ் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் மேல பிரச்சனை வந்துட்டே இருந்தது. சரிப்பா, இப்பதான் அந்த பிரச்சனையில இருந்து கொஞ்சமா மனுஷன் வெளியே வந்து நிற்காரு அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஒரு பிரச்சனை வந்து தலைவரோட பேர் வந்து அடிபட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா மிருனாள் தாகூர் இவங்க கூட வந்து தனுஷ் அவர்கள் டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாலிவுட் சினிமா வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா, அந்த மிருனாள் தாகூர் யாருப்பா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இவங்களை வந்து நீங்க வந்து ஒரு படத்துல பார்த்திருப்பீங்க.
அந்த படத்துல இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க மகாராஷ்டிரால பிறந்தவங்க. அங்க காலேஜ் படிக்கும் போதே சீரியல்லாம் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி நடிச்சிட்டு இருக்கும் போதே காலேஜ் முடிஞ்சோடனே ஓகே நம்ம வந்து நல்லா நடிக்கிறோமே, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போலான்னு சொல்லி சினிமா வாய்ப்பை தேடி சினிமா நுழைஞ்சவங்க தான் இவங்க. இவங்க மராத்தி, குஜராத்தி, தெலுங்கு அப்படின்னு பல மொழி படங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளிவந்த சீதாராமன் ஒரு படத்துல இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வெளிவந்ததுல இருந்தே இவங்களுக்கு ஃபேன் பேஸ் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம்பா. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இவங்க கூட தான் வந்து தனுஷ் அவர்கள் டேட்டிங் போயிட்டு இருக்காங்க. சரி, ஏன் திடீர்னு இப்படி ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குன்னு பார்த்தா, இவங்க நடிச்ச சன் ஆஃப் சர்தார் என்ற ஒரு மூவிக்கு வந்து ஒரு ப்ரீ ஷோவுக்கு வந்து தனுஷ் அவர்கள் இன்வைட் பண்ணியிருக்காங்க. தனுஷ் அவர்களும் போயிருக்காங்க. அந்த ப்ரீ ஷோல வந்து இவர் கலந்து அந்த படம்லாம் பார்த்திருக்காரு. அடுத்ததா வந்து இவங்களோட பர்த்டே ஈவெண்ட் வந்து தனுஷ் அவர்கள் கலந்துருக்காரு. இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருந்திருக்கு. இவங்களோட ப்ரீ ஷோல வந்து தனுஷ் அவர்கள் கலந்தது மட்டும் இல்லாம இவங்களோட பர்த்டே பார்ட்டிலையும் வந்து தனுஷ் அவர்கள் கலந்துருக்காரு. அப்படி கலந்துட்டு போது பல போட்டோஸ்லாம் எடுத்து இன்ஸ்டால போட்டிருக்கா, அது வைரலாகி போயிட்டு இருக்கு. அதனால இவங்க டேட்டிங்ல இருக்காங்க அப்படின்னு சினிமா வட்டாரங்கள் சொல்றாங்க. ஆனா தனுஷ் அவர்களும் சரி மிருணாலும் சரி ரெண்டு பேருமே அஃபிஷியலா வந்து ஆமாங்க நாங்க டேட்டிங்ல இருக்கோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் பண்றோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்லல. ஆனா பாலிவுட் சினிமா வட்டாரமும் சரி, நியூஸ் எயிட்டின் செய்தியாளரும் சரி, இவங்க டேட்டிங்ல இருக்காங்க, நெக்ஸ்ட் இவங்க லவ் பண்ண போறாங்க, இவங்க டேட்டிங்ல இருக்காங்க, லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் அஃபிஷியலா அறிவிச்சா மட்டும்தான் இவங்க டேட்டிங்ல இருக்காங்களா இல்ல ஃப்ரெண்டா பழகுறாங்களா அப்படின்னு தெரியும். இப்படி இருக்க இப்ப தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க இவங்க என்னங்க இவர் டேட்டிங்லாம் பண்ணலீங்க, சும்மா ஃப்ரெண்டா சுத்திட்டு இருக்காரு, அதுவும் mrunal தாகூர் வந்து இவங்களுக்கு ஃப்ரெண்டு தான், இவங்க வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க ஒரு மூவிக்காக, அதுக்காக மும்பைக்கு போயிருக்காரு, மும்பைக்கு போனதுனால சரி அப்படியே வெளியே போவோம்னு சொல்லி போயிருக்காரு, பர்த்டேலையும் கலந்துருக்காரு, மற்றபடி இவர் வந்து அடுத்த திருமணம் பண்ற ஐட்டெல்லாம் கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க டேட்டிங் தான் என்ன ஆயிர போகுது, பாவம் மனுஷன் வந்து ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்காரு, இப்போ வந்து விவாகரத்து வேற ஆயிடுச்சு, அதனால இவங்க வந்து டேட்டிங் போய் இவங்களை மேரேஜ் பண்ண ஒரு தப்பும் கிடையாதுங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஆக்காதீங்க அப்படின்னு இன்னொரு தரப்பும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, எப்படி இருந்தாலும் இவங்களை பத்தி இவங்களே சொன்னா மட்டும்தான் அது உண்மையான தகவலா பொய்யான தகவலா தெரியும். ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.